ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Providence Neuro-ல இருந்து Dr. Jason. Pancreatitis அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. இந்த நோயோட அறிகுறி வந்து ரொம்ப தாங்க முடியாத வயிற்று வலி. இந்த பேங்க்ரியாடைட்டிஸில் வர்ற வயிற்று வலி வந்து பிரசவ வலியோட ஜாஸ்தி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த Pancreatitis வர்றதுக்கு காரணம் என்ன? அதுக்கு மோஸ்ட் காமன் காஸ் வந்து மது பழக்கம் தான். இப்போ Pancreatitis வந்து இவ்வளோ மோசமான வலியை ஒருத்தர் அனுபவித்த பிறகு திரும்பவும் அவர் குடிப்பார் அப்படின்னு நினைக்கிங்களா? இதுக்கு ஷாக்கிங் ஆன்சர் என்னன்னா, ஆமாம், முக்கால்வாசி பேருக்கு மேலே Pancreatitis வந்த பிறகும் திரும்ப திரும்ப குடிக்கிறாங்க, திரும்ப திரும்ப அதே பிரச்சனையோட ஆஸ்பத்திரிக்கு வராங்க. இதுலேருந்து நம்ம போதை பழக்கத்தோட பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம போதை பழக்கம் எதனால உருவாகுது, அது பின்னாடி உள்ள நரம்பியல் என்ன, அதை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது வந்து ஒரு மூளை நோய், அது வந்து will power சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு இயற்கையாகவே மூளையில் நியூக்ளியஸ் அக்யூம்பன்ஸ் அப்படிங்கிற இடத்துல டோப்பமின் வந்து சுரக்குது. இந்த டோப்பமின்ங்கிற கெமிக்கல் வந்து நம்ம பிரெயினில் எப்போ சுரக்கும் அப்படின்னா, நம்ம சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கும் போது சுரக்கும். அதனால சந்தோஷம், ஊக்கம் அந்த மாதிரி உணர்வுகள்லாம் நம்ம மனசில் உண்டாகும். உதாரணத்துக்கு நீங்கள் இனிப்பான ஒரு பொருளை சாப்பிட்டா உங்களுக்கு டோப்பமின் சுரக்கும். யாராவது உங்களை பாராட்டினா உங்களுக்கு டோப்பமின் சுரக்கும். நீங்கள் காதலிக்கிற ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாங்கன்னா டோப்பமின் சுரக்கும். பரிமாண வளர்ச்சியின் பார்வையில் இதெல்லாம் நம்ம சர்வைவலுக்கு முக்கியமான விஷயங்கள், அப்படி தானே? இனிப்பு வந்து நமக்கு சத்தான உணவுகளை காட்டி கொடுக்குது, அதுவும் நம்ம சர்வைவலுக்கு தேவை. பாராட்டுகள், முத்தங்கள்லாம் அன்பான உறவுகளை அடையாளம் காட்டுது, அதுவும் நம்ம சர்வைவலுக்கு தேவை. இந்த டோப்பமின் சுரக்கும் போதெல்லாம் நமக்கு பிரெயினுக்கு என்ன சிக்னல் கிடைக்குது அப்படின்னா, இது நல்ல விஷயம், இது திரும்ப திரும்ப செய்யி அப்படிங்கிற சிக்னல் தான். இது வந்து இயற்கை. இந்த மது, புகை, அப்புறம் இந்த ரெக்ரியேஷனல் ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த இயற்கையாக உள்ள இந்த சிஸ்டத்தை ஓவர் ஆக்டிவேட் பண்ணுது. செயற்கையாக இந்த சிஸ்டத்தை ஸ்டிமுலேட் பண்ணி டோபமினை 10 மடங்குக்கும் மேலே அதிகமாக சுரக்க வைக்குது. அதனால ஷார்ட் டேர்ம்ல ரொம்ப போதையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷம் வந்த மாதிரி இருக்கும், சில நேரம் ஊக்கம் வந்த மாதிரி கூட இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப அதே போதை பொருளை எடுக்கும் போது மூளையில் அந்த டோபமின் வந்து வேலை செய்கிற ரிசெப்டார்ஸ்ன்னு சொல்கிற ப்ரோட்டீன்ஸ் வந்து குறைஞ்சிரும். அந்த ரிசெப்டார்ஸ் குறையிறனால என்ன ஆகும்னா, அதே அளவு போதை பொருளை எடுத்தால் போதை வராது, மேலும் மேலும் அதிகமாக எடுக்க தூண்டும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டோபமின் ரிசெப்டார்ஸ் குறைஞ்சிறனால இயற்கையாக என்னென்ன விஷயங்கள் நம்ம சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த விஷயங்கள் மேலே நமக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். அதனால ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைகள் விளாடுறதை பார்த்து ரசிக்கிறது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ போதை பழக்கத்தோட முதல் அடி வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்ஸ் மேலே தான்.
குடி குடியை கெடுக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். நார்மலாக நமக்கு மனசு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவோம் அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசுவோம். நம்ம பிரச்சனையை பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், அப்படி தானே? இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட அல்லது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறது வந்து இயற்கையாக டோபமைன் சர்க்யூட்ஸை ஆக்டிவேட் பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டி. ஆனால் போதை பழக்கத்துக்கு அடிமையான பிறகு உங்களுக்கு மனசு சரியில்லைன்னா உங்களுக்கு என்ன தோணும்? இப்போ எனக்கு ஒரு சிகரெட் அடித்தா நல்லாயிருக்கும், இப்போ ஒரு கிளாஸ் ட்ரிங்க்ஸ் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் தோணும். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நீங்கள் போகிறதுக்கு பதிலாக, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போகிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் புது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போக ஆரம்பிச்சிருவீங்க. சிகரெட்டும் பாட்டிலும் தான் உங்கள் புது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குறையும், கேர் பண்ணுறதும் குறையும். அன்புங்கிறது கொடுத்தல் வாங்கல் தானே. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினர் மேலே இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சுன்னா கிராஜுவலாக அவங்களுக்கும் உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாருமே என்ன கண்டுக்க மாட்டேங்காங்க, யாருக்குமே என் மேலே அன்பு இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப கூட கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதை தான் ஒரு விஷஸ் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். இதை வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்கிற டாக்டர்ஸ் மற்றும் ஹெல்த் ஒர்க்கர்ஸ் வந்து தினம் தினம் கண்கூடாக பார்க்கலாம். எப்படின்னா, ஒரு மது பழக்கம் உள்ளவர் முத முறையாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு, வாந்தி ஏதோ அப்படி மைனர் கம்ப்ளைண்ட்ஸில் அட்மிட் ஆகுறாருன்னு வச்சுக்கிடுவோம். அந்த முதல் அட்மிஷனில் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ குடும்பத்தினரோ ரொம்ப அன்பு காட்டுவாங்க, ரொம்ப அவங்கள கவனிப்பாங்க. டாக்டர் அவர் எப்படி சரியாவார், எப்படி சரியாவார் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க. ஆனால் அதே நபர் 2-3 தடவை அட்மிட் ஆகிட்டு 4வது தடவை அட்மிட் ஆகும்போது அதே குடும்பத்தினரும் ஃப்ரெண்ட்ஸும் என்ன செய்வாங்க அப்படின்னா பெட்டை விட்டு 2 அடி தள்ளி நிற்பாங்க. அவங்கள பார்த்தா மாத்திர ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது, இரிட்டேஷன் தான் இருக்கும். இதனால நம்ம புரிஞ்சுக்கிடலாம் மது பழக்கம் வந்து எப்படி உறவுகளை உடைக்குது அப்படின்னு சொல்லி. போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க அதை திடீர்னு நிப்பாட்டும் போது டோபமின் ரிசெப்டார்ஸ் கம்மியாக இருக்கிறனால இயற்கையாக டோபமின் சுரக்கிறது பத்தாது, அதனால படபடன்னு வரும், விட்ராயல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்காக குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த விட்ராயல் சிம்டம்ஸுங்கிற நெகட்டிவ் ஃபீலிங்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்காக குடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிடுது. போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது வந்து ஒரு நோயின்னு பார்த்தோம். எல்லா நோய்க்குமே நோய் வந்த பிறகு ட்ரீட்மெண்ட்டை தேடுறதை விட வருமுன் காப்பது சிறந்தது. ஸோ போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னா அதை ஆரம்பிக்காமல் இருக்கணும். சில பேர் சோஷியல் ட்ரிங்கிங்லாம் நார்மல், அதெல்லாம் ஹார்ம்லெஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை முதல்ல நிப்பாட்டணும். ஏன்னா நீங்கள் சோஷியல் ட்ரிங்கிங்னு சொல்லி மது பழக்கத்தை நார்மலைஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அடுத்தாப்புல உங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ நிகழ்வு வரும்போது கண்டிப்பாக மது மேலே தான் உங்களுக்கு நாட்டம் போகும். ஸோ இதுக்கு கன்க்ளூஷன் என்னென்னா, போதை பழக்கத்தை தவிர்க்கிறதுக்கு சிறந்த வழி அந்த பழக்கத்தையே ஆரம்பிக்காம இருக்கிறது தான். ஸோ போதை பழக்கத்தை ஆரம்பிச்சிட்டோம், மாட்டிக்கிட்டோம், அடிமையாயிட்டோம் அப்படின்னா எல்லாம் முடிஞ்சு போச்சா? இல்லை. எவ்வளோ சிவியராக அடிமையாக இருக்காங்க, எவ்வளோ நாள் அடிமையாக இருக்காங்கங்கிறத பொறுத்து அதை நிப்பாட்டுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதுக்கு ஹெல்ப்பும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, போதை பழக்கம் நம்ம நேரத்தையும் பணத்தையும் மட்டுமில்லை, நம்மகிட்ட உள்ள மனித தன்மையையே திருடிடுது. அதனால நம்ம அன்பான உறவுகளில் அர்த்தம் காண்றதுக்கு பதிலாக ஒரு செயற்கையான டோபமின் ஹிட்டுக்கு அடிமையாயிடுறோம். அதனால நம்ம மனிதத்தன்மையை இழக்காம இருக்கணும்னா அர்த்தமுள்ள உறவுகளில் தான் நம்ம சந்தோஷத்தை பார்க்கணும். செயற்கையாக ட்ரக்ஸ்னாலேயோ மதுவினாலேயோ மனசை மரத்து போக வைக்கிறது எந்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.